ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சதை இருக்கும், முள் இருக்காது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 பீஸாக போடலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணியில் இருக்கோம் நாங்கள். நைட்டு 12 மணி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க தண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. ஏன் நைட் பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிய காத்தால தஞ்சாவூர் இல்லை கும்பகோணத்தில் வந்து விடிய காத்தால அங்கே மீன் மார்க்கெட் இருக்குது. அங்கே போய் உயிரோடு போய் அந்த மீன் கொடுக்கும்போது தான் நமக்கு அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அதனால தான் நைட் நேரத்தில் பிடிக்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் மீன் இருக்குது. இப்போ மோட்டர் போட்டிருக்கிறோம், அதனால தான் சவுண்டு கேட்குது. அந்த மோட்டரை நம்ம எடுத்துட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டோம்னா நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும் எவ்வளோ மீன் இந்த குளத்துல இருக்குன்னு. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.
Guys, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு தண்ணி வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. மீனில் உங்களுக்கு லைட்டாக துள்ளி குதிக்கிறதெல்லாம் தெரியும். ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ மீன் பிடிக்க ஆரம்பித்தா தான் நாங்கள் விடிய காத்தால போய் சேல்ஸ் பண்ண முடியும். அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். அதனால் இப்போவே பார்த்திங்கன்னா அது மண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்குங்க. விரால் மீனுங்கிறது வந்து மண்ணுக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கும். அதனால இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வர பாருங்க. ஸோ அதை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வண்டியில் ஏற்றுவாங்க.
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கெண்டை குஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதில் சின்ன மீனில் முள் நிறையா இருக்கும். அதனால் இதில் நல்லா சதை தான் இருக்கும். பாருங்கள், இன்னும் உயிரோட தான் இருக்குது. ஏன்னா மயக்கத்தில் இருக்குது. மீன் வந்து இப்போ தான் தண்ணியிலேருந்து எடுத்தனால மயக்கத்தில் இருக்குது. அதனால் பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். இதை விட இன்னும் பெருசு இருக்குது. ஸோ கீழே பாருங்க, அப்படியே காட்டுமா, நல்லா கிளியராக இருக்கிற மாதிரி காட்டு. இதெல்லாமே ஜிலேபி மீன் கைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முள் அவ்வளோ சீக்கிரம் இருக்காது உங்களுக்கு. என்றைக்குமே இப்படி எடு, இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பாஸ் பண்ணு. ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சதை இருக்கும், முள் இருக்காது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 பீஸாக போடலாம் நம்ம. நல்லா பெருசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பழுக்குது கைஸ்.
ம்.
இன்னும் உயிரோட தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு. முள் அவ்வளோ சீக்கிரம் இதில் இருக்காது. நல்லாயிருக்கும் இது சமையலுக்கு.
ம்.
கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு சின்ன யானை வண்டியில் இந்த ஸ்னேக் ஹெட் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க, விரல் மீன். இது எல்லாமே நாங்கள் பிடிச்சிருக்கோம். அந்த குளத்துல இருந்த மீன் எல்லாமே. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் இது தாங்க இருக்குது. ஸோ இது நாங்கள் எப்படி சொல்கிறது, இதுதான் நல்லா ரேட்டுக்கு போகுது. ஸோ அதே மீன் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது ரொம்ப சந்தோஷம்தான் எங்களுக்கு. இது கிட்டத்தட்ட எவ்வளோ போகும்னு எனக்கு தெரியல, பட் நல்ல ஒரு விலைக்காக தான் போகும். அதனால் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் விரால் மீனுங்க.
அதிகமான விரா மீன் பிடிச்சி இப்போ வியாபாரத்துக்காக சேல்ஸுக்கு கொண்டு போயிட்டுருக்குறோம் கும்பகோணம்.
ஹலோ கைஸ்,
Okay, thank you.
பாருங்கள் மீன் பாருங்கள்.
இது மேலே கொஞ்சம் மேலே மேலே.
சரி உட்காருங்க உட்காருங்க, மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு.